பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த தமிழக அரசுக்கு நன்றி.
தியாகி இம்மானுவேல் சேகர் ஐயாவின் பிறந்த நாளை நம்ம தமிழ்நாடு அரசு விழாவாக கொண்டாடப்படுகின்றாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.
அரசு விழாவாக்கியிருக்காங்கண்ணே. ஆமாம் ஆமாம். ஏய்
என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை பெருமகனார் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவது, அவர் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய விளைவாக பெருமகனார் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு 3 கோடி ரூபாயில் மணிமண்டபம் கட்டுவதற்கும் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போடுங்க.
தியாகி இமானுவேல் சேகரன் புகழ், தியாகி இமானுவேல் சேகரன் புகழ். வளரும் தமிழக கட்சி, வளரும் தமிழக கட்சி, வளரும் தமிழக கட்சி. தலைவர் பாலை.பட்டாபிராமன், தலைவர் பாலை.பட்டாபிராமன், மக்களின் போராளி பட்டாபிராமன், மக்களின் போராளி பட்டாபிராமன், கள போராளி பட்டாபிராமன். வளரும் தமிழக கட்சி, வளரும் தமிழக கட்சி. தியாகி இமானுவேல் சேகரன் புகழ், தியாகி இமானுவேல் சேகரன் புகழ்.
டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததும் அறிவிக்கும்னு சொல்லி அதை வச்சு வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் வந்து சமாதிக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இது கொடுத்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இந்த அரசு விழாவை அறிவிக்கிறது நமக்கு பெரிய விஷயம். இப்போ வந்து நம்ம போகும்போது நம்ம சிரமப்படுத்துகிறாங்கல்ல, போக முடியல. நம்ம மக்கள் எப்படி பயந்து தானே போகிறாங்க. இப்போ அரசு விழான்னா நமக்கு பாதுகாப்பு அவங்க வந்துடுவாங்கல்ல. அந்த விஷயம் மட்டும் இருந்ததுன்னா பெருசாக நம்ம எய்ம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக
தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாடுங்க அரசு விழா. தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாக அரசு முன்னாடி சொன்னாங்க.
அதை ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கொண்டாடுவாங்க.
ஆமாம், எழுதி பெருமிஷன் வாங்கணும். பெர்மிஷன் வாங்கினா இப்போ முன்னாடிலாம் வாடகை கார் எடுத்துகிட்டு மொதல் போகும்போதெல்லாம் வெறும் 50 பேரோட நாங்கள் போனோம். ஜான்பாண்டியன் கூட 50 பேரோட போனோம். அடுத்து 500 ராமதாஸ் கூட போகும்போது 500 பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் 1000 ஆச்சு. இன்னைக்கெல்லாம் போகும்போது 2 லட்சம் 3 லட்சம் மக்கள் அவ்வளோ திரண்டுட்டாங்க. அவ்வளோ சிறப்பாக நம்ம மக்கள் நம்மளுடைய இது வந்து உலகம் பூரா இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உலகம் பூரா நம்ம யாரு உலகத்திலேயே எந்த சாதிக்குமே இப்படி ஒரு பெருமை கிடையாதுங்க. வரலாறு கிடையாது, ஐயனுக்கு கிடையாது, நாடாருக்கு கிடையாது, சாட்டாருக்கு எவனுக்குமே கிடையாது.
கொஞ்சம் கிராஸா நில்லுங்க, லைட் வெளிச்சம் பையங்க டியூப் லைட் தெரியும். கொஞ்சம் கிராஸா நில்லுங்க, முகம் தெரியும்.
யாருக்குமே வந்து இந்த சமுதாயத்துக்கு வரலாறு கிடையாது, நாய்க்கர் கிடையாது, எல்லாரும் கிடையாது. நமக்கு மட்டும்தான், நம்ம தான் தமிழர். இந்த நாட்டின் பூர்வீக குடி நம்ம தான். நமக்கு பின்னாடி நம்மகிட்ட இருந்து இப்போ நம்ம தெருக்குள்ளேயே நல்ல பேர் காட்டி கொடுத்து கூட்டு கொடுத்து சில பேர் இருப்பாங்க. இப்படி பிரிஞ்ச ஜாதி தான் மற்ற ஜாதி. புரியுதா உங்களுக்கு? நம்ம தான் ஒரிஜினல் ஜாதி. இன்னைக்கு வரைக்கும் நம்ம மாறாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ஜாதிக்கு ஒரு பெருமை கொடுக்குறோம். இதுக்கு நாங்கள் பாடுபட்டோம். இது ஒரு பெரிய பெருமை இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்காக வேண்டிய நம்ம பாடுபட்டோம். இன்னைக்கு உண்மையாகவே இந்த திமுக கவர்மெண்ட் நமக்கு அறிவிச்சிருக்கு. அது ஒரு சந்தோஷம், நம்ம கொண்டாடுறோம். எப்படி கொண்டாட போகிறோம்? தம்பி வேட்டை போட்டு விடுங்க.
ஆ சரிங்க சார். இந்த சூடை மட்டும் காட்டிடுங்க. கை தட்டுங்க எல்லாரும்.
அரசு விழாவாக்கியிருக்காங்கண்ணே. ஆமாம் ஆமாம். ஏய்
பேட்டரி லோவாக இருக்கு.
லோவாக இருக்கு. வண்டியை போடுங்க, வண்டியை போடுங்க. ஆத்தாடி காதை பிச்சிரும் போல இருக்கு, சவுண்ட் அடி.
எடுங்க, இப்போ யூடியூப்ல போட சொல்லுங்க.
மேலே எங்கிட்ட திரும்புங்க.
வெடிக்கும் போது எடுங்கண்ணே.
லோவா இருக்கு. வண்டியை போடுங்க, வண்டியை போடுங்க. ஆத்தாடி காதை பிச்சிரும் போல இருக்கு, சவுண்ட் அடி.
எடுங்க, இப்போ யூடியூப்ல போட சொல்லுங்க.
மேலே எங்கிட்ட திரும்புங்க.
வெடிக்கும் போது எடுங்கண்ணே.
தமிழகத்தினுடைய விவசாய பெருங்குடி மக்களே, அரசியல் நடுநிலையாளர்களே, வர்த்தக பெருமக்களே, பத்திரிகை நண்பர்களே, சோழ மண்டலத்தின் சொக்கத்தங்கம், விவசாய பெருங்குடி மக்களின் விடிவெள்ளி, தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத தலைவன் பாளை பட்டாபியார் அவர்களுடைய மேலார்ந்த ஆணைக்கிணங்க வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக நாளை 24ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகம் தழுவிய கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக காவிரி விவசாயிகளின் வாழ்க்கை கேட்பாரற்று கேள்விக்குறியாக உள்ள இந்த தருணத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய உரிய நீரின் பங்கை வழங்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், தமிழகத்திற்கு தமக்கான நீரின் பங்கினை முறையாக கேட்டு பெறுவதில் அலட்சியமும் மெத்தனமும் காட்டி வருகின்ற தமிழகத்தின் காவிரி உரிமையை கர்நாடகத்திடம் காவு கொடுக்கின்ற திறனற்ற திமுக அரசையும் வன்மையாக கண்டித்து, குறுவை சாகுபடியை இழந்து நிற்கதியாக நிற்கின்ற தமிழக விவசாய பெருங்குடி மக்களுக்கு உரிய இழப்பீட்டினை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் நாளைய தினம் தமிழகம் முழுவதும் வளரும் தமிழகம் கட்சி நடத்துகிற கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அனைத்து பெரியோர்களும், விவசாய பெருங்குடி மக்களும், நடுநிலையாளர்களும், பத்திரிகை நண்பர்களும் திரளாக கலந்து கொண்டு அரசியல் பாகுபாடின்றி ஆர்ப்பரித்து கலந்து கொண்டு கண்டனத்தை தெரிவிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது வளரும் தமிழகம் கட்சி, தமிழ்நாடு.